டீ ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க சார்.
ஆமாம்மா, அங்கே நடந்துட்டு இருக்குப்பா பாரு. ஆன் the on the way Pongal.
Ma'am அப்படியே வந்துருங்க.
மேம் வாங்க. நன்றி சார்.
சார்.
நன்றி சார்.
மேம் அப்படி டூ மெம்பர்ஸ்
நன்றி மேம்.
ரெண்டு பேரும் உடஞ்சிரும், மெதுவாக பண்ணும். பேப்பர் எடுங்க. மேல இருக்க பேப்பர் எடுங்க.
திரு சவுந்தரராஜன் அவர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலர் சார் வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கும் திரு ராஜ்குமார் சார் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் அவர்களுக்கும் நாங்கள் அவர்களை வரவேற்கிறோம். சார், குத்துவிளக்கு.
அனைத்து ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ டிரைவர், டாக்ஸி டிரைவர் மற்றும் கனரக வாகன ஓட்டுநர் அனைவருக்குமே வந்து இலவசமாக இந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இதில் வந்து ஃபஸ்ட்டு பத்து பேருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யறது ஃப்ரீன்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் தெரிவித்து வந்து பரிசோதனை செஞ்சு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இது வந்து சாலை பாதுகாப்பு மாதம். இந்த மாதம் ஜனவரி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த சாலை பாதுகாப்பு மாதம் கொண்டாடப்படுகிறது. இந்த முப்பத்தோரு நாளுமே ஒவ்வொரு நிகழ்ச்சி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று மூன்று துறைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மருத்துவத்துறைக்கு, போக்குவரத்து மற்றும் காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சி சாலை பாதுகாப்பு சம்பந்தமாக நடத்தணும் அப்படின்ட்டுருக்காங்க. அதனால் அந்த அனைவருமே வந்து இந்த சாலை பாதுகாப்பு நடந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் நடத்துவோம் சாலை பாதுகாப்புன்றது. இந்த இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்து ஒன் மந்த்து லா லாஸ்ட் டூ இயர்ஸாக ஒன் மந்த் நடத்துகிறாங்க. இது மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து விபத்துகள் பற்றி மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், விபத்து நடக்கக்கூடாது, விபத்தினுடைய இது வந்து அவங்களுக்கு தெரியணுன்றதுக்கோசரம் தான் இந்த பாதுகாப்பினுடைய முக்கியத்துவம் கருதி ஒரு மாதம் இதை வந்து கொண்டாடுறோம். நம்ம வேலூரில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு எப்படியும் ஒரு நூறு ஆக்சிடென்ட்டாவது நடக்குது. அதாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது ஒரு நூறு ஆக்சிடென்ட் நடக்குது. அதில் இறந்து போகிறவங்க எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேராவது இருக்காங்க. அதில் பாதிக்கப்படுறது பெரும்பாலும் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் ஓட்டுறவங்க தான். ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் மோட்டார் சைக்கிளில் போகிறவங்க தான் இறந்து போகிறாங்க. மீதி நாலஞ்சு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாதையை கிராஸ் பண்ணுற பெடஸ்ட்ரியன். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் நடந்து போகிறவங்களும் மோட்டார் சைக்கிள் போகிறவங்களும் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. அதனால் நீங்கள் வாகன ஓட்டுநர்கள் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி டூ வீலரில் வர வாகன ஓட்டிகளுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து அவங்க தவறு செய்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பிரேக் போட்டோ அல்லது அந்த ஒரு இது பண்ணாமல் அவங்க தவிர்க்கும் பட்சத்தில் தான் இந்த விபத்தை குறைக்க முடியும். ஏன்னா விபத்து நடக்கிறதுக்கு அதிகப்படியான இது பார்த்தீங்கன்னா டூ வீலர் தான் காரணமாக இருக்குது. அதனால் மற்ற ஓட்டுநர்கள் வந்து இதை கருத்தில் கொண்டு, ஏன்னா பாதிக்கப்படுறது டூ வீலரும் பாதசாரிகளும் தான். அதனால் மற்ற ஓட்டுநர்கள் கவனமாக வாகனத்தை இயக்கி விபத்தை தவிர்க்கணும்ட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஃப் பண்ணுங்க. ஆப்போசிட்ல வண்டி வரும்போது ஆஃப் பண்ணுங்க. நிறைய ஆக்சிடென்ட் ஆட்டோ மோட்டார் சைக்கிள் நடந்திருக்கு. ஆட்டோ அண்ட் பெடஸ்ட்ரியன் நடந்து போகிறவங்க மேலே இடிச்சிருக்கீங்க. ஆட்டோவை பார்த்து.
இங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினாலாவது வருஷமாக இங்கே பணியாற்றி வருகிறேன். ஓய்வு பெற்ற பிறகு நான் இங்கே ஜாயின் பண்ணேன். என்னுடைய வயது எழுபத்தி நாலு ப்ளஸ். ஸோ நானும் டூ வீலர்ஸ் ஓட்டிருக்கேன். இப்போ டாக்ஸியில் போகிற வர ஆட்டோவில் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் மெயின் திங் சேஃப்டி தான் நான் பார்க்குறேன். போகிறவங்களுக்கும் tell them to drive safely. And யூஸ்வலாக நிறைய சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் காலைல பேசி சொன்னேன், ஒரு டிரைவர் டாக்ஸி சொல்ல விரும்பல, ஒன் நைட்டு சவுதியில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க, அவங்க வண்டி ஓட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி கேசஸை சார் கொஞ்சம் பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் பனிஷ் பண்ணணும்னு சொல்ல, கொஞ்சமாவது ஒரு ப்ரிகாஷன் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நமக்கு விபத்து ஏற்படுறதுக்கு முன்ன நமக்கு பெட்டராக இருக்கும். Same time as usual sir சொன்ன மாதிரி ஆட்டோஸ் கொஞ்சம் சடனாக திரும்புறது இது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம மெயின் நோக்கமே உங்களுக்கு மக்களை சேவை செய்யணுங்கிறது தான். ஈவன் கிட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் கேட்ராக்ட் மட்டும் கிடையாது, கிட்ட பார்வைக்கு தூர பார்வைக்கு பவர் வருது, அந்த அதுவும் செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஈவன் சர்டிஃபிகேட் சில கவர்மெண்ட் டிரைவர்ஸ் இருக்காங்க, அது நான் சொன்னேன். நான் மட்டும் தான் இங்கே வந்து ரிட்டையர்டு சீனியர் சிவில் சர்ஜன் இங்கே சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கேன். ஈவன் என்னுடைய சர்டிஃபிகேட் ஹெட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் டிரைவர்ஸ் ஒத்துக்கிறாங்க ஈவன் ஸோ அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம் இங்கே.